அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது உங்களுடைய கோரிக்கை இறைவனிடம் உடனே சென்று சேர்வதற்கான வழிமுறைகள் அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய ஆண்டவனுக்கு என் மேலே இரக்கமே இல்லையா, நான் எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வருந்துவாங்க. ஏன் கிடைக்கிறதில்ல அப்படின்றதான காரணத்தை நிறைய பேர் அறிய மாட்டார்கள். அப்படி அறிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா பிரபஞ்சமும் இறைவனும் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவைக்கேற்ப கொடுக்கறதுக்கு தான் அவங்க தயாராக நிற்கிறாங்க. அந்த ஏற்புத்திறன் இல்லாதவர்களுக்கு தான் இந்த கோரிக்கைகள் நிறைவேறதில்லை. மனு சாஸ்திரம் அப்படின்னு ஒரு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உன்னுடைய கோரிக்கைகள் உன்னுடைய மனத்தை பொறுத்து தான் இருக்கிறது. அது சரியான நிலையில் இல்லை என்றால் அந்த மனநிலையில் இல்லாத கோரிக்கையை எம்மிடம் வந்து சேராது. எப்படி நீ கேட்டாலும் அது கிழிந்த உன்னுடைய பழைய துணியை தூக்கி வீசுவது போல அது திரும்ப உன்னிடமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த கோரிக்கைகள் கேட்குறதுக்கும் அதுக்கான தாந்திரிகங்கள் இருக்குது, மனோவசியங்கள் இருக்குது, சுய தகுதிகள் அப்படின்னு இருக்குது. அவைகளை நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல இறை நம்பிக்கை மிக மிக அவசியம். உயிர்களிடத்தில் அன்பு அவசியம். இந்த ரெண்டு தான் பேசிக்கு. இறைவன் நமக்கு கட்டாயம் கொடுப்பான், நமக்கு கெடுதல் பண்ண மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும், எல்லா உயிர்களையும் நாம் தன் உயிர் போல நினைக்கிறது ரெண்டு தான் பேசிக்கான விஷயம். இறைமறையில் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஜீவனுக்கு உணவு கொடுப்பது அந்த ஜீவனுக்கு மட்டுமல்ல எனக்கும் சேர்ந்தே உணவளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் சொல்லியிருக்கு. எனவே பிற உயிர்களை நாம் தன் உயிர் போல பாதுகாத்து நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் உதவிகள் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் இறைவனிடத்தில் சென்று சேரும். இதனுடைய முழு தாத்பரியமும் அஷ்டகர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் எந்த நிலையில் இருந்தால் இறைவனுங்கிட்ட நேரடியாக நம்முடைய கோரிக்கைகள் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டகர்மத்தில் இருக்க ஏமம், நியமம், ஆசனம், பிரதியாகாரம், தியானம், சமாதி நிலை, இப்படி நிறைய ரகசியங்களை கடந்து போகும் பொழுது தான் நம்மளால் இறைவனுடைய சன்னிதானத்தினுடைய நம்மளுடைய கோரிக்கைகள் சென்று சேரும். அதற்குரிய தகுதிகள் அப்படின்னா ஏற்கனவே வெட்டவெளியும் பிரபஞ்சமும் இறைவனும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை ஏற்கும் ஏற்புத்திறன் இல்லைன்னா தான் அந்த கோரிக்கைகள் போய் சேராது. முதல் தகுதி இறைவனை நம்புவது. இரண்டாவது தகுதி பிற உயிர்களை தன்னுயிர் போல் காப்பது. ஏன்னா எந்த உயிருக்கும் இடையூறுகள் சொல்லக்கூடாது. இளங்கோ அடிகள் ஒரு தெய்வ புலவர். அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஆற்றாத அழுத கண்ணீர் ஒன்று செல்வத்தை தேக்கி அப்படின்ற. யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தாலும் நின்று நம்மளை நினச்சி வருத்தப்பட்டாங்கனாவே நமக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனவே எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவது, எல்லோருக்கும் கருணை செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இந்த நிலைகள் நம்மை இறைவனிடம் கொண்டு செல்வதற்காக நிச்சயமாக உதவி செய்யும். இது மட்டும் இல்லாமல் சுய கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னிலை அறிதல் அப்படின்னா நாம் யார், எங்கே இருக்கிறோம், என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், நாம் என்ன செய்யணும் அப்படின்றது சுய கட்டுப்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒழுக்கம் இல்லாத, எப்படி ட்ரெயினில் வந்து ரெண்டு தண்டவாளத்துக்குள்ளே மட்டும்தான் ட்ரெயின் போகுமோ, அதை விட்டு வெளியில் போகாதோ, இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய தன்னிலை அறிதல், தனக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டு சரியான நெறிமுறைகளை கடைபிடிக்கும் பொழுது தெய்வ சக்திகளை நாம் மிக வேகமாக நெருங்க முடியும். இந்த நிலை இருந்தாவே முதல்ல பயம் இருக்காது, உயிர் பயமும் இருக்காது, எந்த பயமும் இருக்காது. என்ன சொல்லுவாங்க, மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் நான் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒழுங்காக இருக்கிறவனும் பயப்பட வேண்டியதில்லை. இது ஒரு தகுதி. பிறர் மக்களிடம் பொறாமை இல்லாமல் பார்த்துக்கிறது. இது இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கோபப்படுறவங்களுக்கிட்ட வந்து தெய்வ ஆற்றல் மிக மிக குறைவாக இருக்கும். என்ன காரணம்னா அவருடைய ஆரா சக்திகள் மிக குறைவாக இருக்கும். அதனால் வெளியில் வீசக்கூடிய பந்து சோத்தில் அடித்து எப்படி நம்மக்கிட்டே வருமோ அந்த மாதிரி நம்மக்கிட்டே வந்துடும். அதனால் எப்பயும் அன்பு மயம் அப்படின்றது தான் இறைத்தன்மையுடைய முக்கியமான கொள்கை. அதனால தான் இயேசு பிரான் கூட சொல்கிறாங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் அப்படின்றாங்க. கேட்குறது இறைவனுடைய, அடுத்தது கேட்குறது எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொன்னால், முதல்ல இறைவனுடைய போற்றிகள் அப்படின்றது இருக்குது. அதான் அஷ்டோத்திரம், சகசரநாமம், இறை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இந்த சிவபுராணம் மாதிரி நிறைய இருக்குது. அவைகள் எல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கிட்டு பிறகு இருப்பு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்குது. எந்த நிலையில் இருந்தால் நம்ம இறைவனோட கம்யூனிகேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோகாசனத்தில் ஆசனங்களில் வந்து சரியான முத்திரைகளை பயன்படுத்தி அமர்ந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிதாவை வந்து நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். பிறகு விண்ணப்பங்கள் எப்படி கேட்கணுன்னா, எது கேட்குறோம்னாலும் உயர்வாக கேட்க வேண்டும். என்ன ஒரு பழமொழி இருக்குது, ஒன்று கேட்டது கிடைக்கும், அல்லதுன்னா அதோட குறைவாக கிடைக்கும், கேட்டதோட அதிகமாக கிடைச்சிடாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. எனவே கேட்பது வந்து தாராளமாகவும் தயாளமாகவும் கேட்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் நான் மற்றவர்களுக்கும் இதன் மூலமாக உதவி செய்கிறேன் அப்படின்றத அந்த தவளை வலுவாக சொல்லணும். எந்த ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது கூட ஒரு மலையை பார்த்தா இந்த மலையளவு என்கிட்ட தங்கம் இருந்துச்சுன்னா நான் எல்லா மக்களுக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு மனதளவில் அதை வந்து நினைக்கணும். இப்படி நினைக்கக்கூடியது தாந்திரிகம் அப்படின்னு பேர். இது நிச்சயமாக பிற்காலத்தில் நமக்கு உதவி செய்யும். பொருள்கள் தானாகவே நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கும், உடல்நலம் மனநலம் பணநலம் சேர்றதுக்கும் இந்த தாந்திரிகம் நிச்சயமாக உதவி செய்யும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், உதவி செய்வதுக்கு மனம் மட்டும் இருந்தால் போதும், பொருள் தேவையில்லை அப்படின்றதுக்கு ஒரு கதை கூட இருக்குது.
ஒரு அந்தணனுக்கு வந்து யாகம் செய்கிறதுக்கு விறகுகள் வேண்டும். துரியோதனனுடைய அவைக்குள்ளே போய் எனக்கு வந்து யாகம் செய்கிறதுக்கு விறகுகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவன் கேட்கக்கூடிய நேரம் வந்து தொடர்ந்து ஒரு மாதமாக மழை பெய்திட்டு இருக்கக்கூடிய நேரம். அதனால் துரியோதனனுக்கு கோபம் வந்துடுது. சாப்பாடு செய்கிறதுக்கே விறகுகள் இல்லாத சமயத்தில் நீ வந்து யாகம் செய்கிறதுக்கு விறகு கேட்குறியா? நீ கொஞ்ச நேரம் நின்னுன்னா உனக்கு வந்து தண்டனை தான் கிடைக்கும், ஓடி போயிடு அப்படின்னு சொல்கிறான். அந்த நேரம் மிக சோகமாக புறப்பட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கும்போது இதை வந்து கர்ணன் பார்க்குறான். கர்ணன் பார்த்துட்டு அந்த நேரம் கூப்பிட்டு, ஏன் சோகமாக போகிறீங்க அப்படின்றான். எனக்கு யாகம் செய்கிறதுக்காக விறகுகள் கேட்டேன், மன்னர் வந்து கொடுக்காதது மட்டும் இல்லை, கோபமாக என்னை திட்டி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்றான். உடனே கர்ணர் வந்து அந்த அந்தணரை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பாலடைந்த மண்டபத்தில் ஒரு தூணை காட்டுறாரு. இந்த தூண்லேருந்து பாலடைந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய தூணுன்றதுனால இதிலிருந்து நீ விறகுகளை சேமிச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கொடுக்கக்கூடிய மனம் மட்டும் இருந்துட்டால் போதும், அந்த தவளை பொருள் இல்லைனாலும் அந்த பொருள் வந்து அந்த இடத்துல வந்து சேர்ந்துடும் அப்படின்றது தான் இறைவனுடைய தன்மை. நயவஞ்சகமும் பொறாமையும் இல்லாத போது அந்த இடத்துல எல்லாமே வந்து சேரும். ஔவையார் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, நஞ்சுடைமை தானறிந்து நாகம் கரைந்துரையும் அஞ்சா புறங்கிடக்கும் நீர்ப்பாம்பு நெஞ்சில் கரவுடையார் தம்மை கரப்பர் கரவார் கரவிலா நெஞ்சத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நஞ்சுடைய பாம்பு தன்னிடம் இருக்கக்கூடிய விஷம் இருக்குது அப்படின்றதுனால புத்துல மறைஞ்சு வாழுமா. தண்ணீர் பாம்பானது பயமின்றி எங்கே வேணாலும் சுத்துமா. இது போல தான் வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள் கபடமாக பேசுவர், மனதில் கபடம் ஏதும் இல்லாதவர்கள் ஒளிவுமுறையாக பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனதை பற்றி சொல்கிறாங்க. இந்த மனம் என்பது ஒரு மகா ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். அதை மட்டும் நம்ம பாதுகாத்துட்டோம்னா இறைவனிடம் நம்மளுடைய கோரிக்கைகள் மிக வேகமாக சென்றடையும். மேலும் இறைவனிடம் நம்மளுடைய கோரிக்கைகள் சென்று சேர்ந்ததற்கான அடையாளம் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய கோரிக்கைகள் வைக்கும்போது உடல் சிலிக்கும், நம்மளுடைய உச்சந்தலையிலிருந்து ஏதோ ஒரு சக்திகள் இறங்குற மாதிரி தெரியும். இறைவனுடன் கேட்கும் பொழுதே நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும், நம்ம உடம்புலெல்லாம் சிரிக்கிறது நல்லா உணர முடியும். அதற்கு அடுத்து நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். இவைகளெல்லாம் இறைவனிடம் நம்முடைய கோரிக்கை சென்று சேர்ந்ததற்கான அடையாளங்கள். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த கோரிக்கைகளும் மனநிலையும் உங்களிடமும் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.